ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து
படத்துலயும் ஜோதியா, பக்கத்துலயும் ஜோதியா.
மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து.
ஒரு சந்தையில எண்பது பேர் பார்க்கையில உன கட்டி பிடிச்சு கடிக்க போறேன் நான்.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
அடியாத்தி அடியாத்தி எனக்கு இப்ப பிடிக்குது ஒண்ணு.
இது என்ன இது என்ன?
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
ரொம்பவும் மெத மெதனே உன்னோட வளைவ நெளிவ எவன் செஞ்சான்?
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
வை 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 வை.
నా అందమంతా మూట కట్టి అరి కంది సేనుకే ఎళితే.
அவங்களே மிலிட்டரி பண்ணி ஒத்துக்கிட்டாங்கல்ல, பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா. ஐயோ அப்பா.
అంత మూట కట్టి కంది సేను కేళితే కందిరీగాలొచ్చి నన్ను చుట్టుముడుతుంటే ఉషమ్మా ఉష.
மாமனுக்கு தாங்கவில்லை, இனி மாறாப்புக்கு வேலை இல்லை.
பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாதுடா.
இல்லையா என் கட்டிலுக்கும் கெட்டிக்காரையா, நான் சொடக்கெடுக்க.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
வண்டியில சலங்க சத்தம் வாங்கிக்கடி ஓதட்டு முத்தம் அக்கம் பக்கம் இந்த
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
வண்டியிலே கொடுத்த முத்தம் வாழ்க்கையெல்லாம் இனிக்கும் நித்தம் கட்டிக்கிறவா.
என் இதயம் இதுவரை துடித்ததில்லை, இப்போ துடிக்கிறதே என் மனசு.
ஏண்டா இதை எங்க திட்டுன்னு வர? அது என்னத்துக்கு அவ்வளவு கோரமே டெஸ்ட் பண்ணுக்குது?
பா, நாயை ஒரு துணி தூக்கின்னு போயிடுச்சுப்பா. நீ ஒன்ன பட் பட் மகாதேவி நினைச்சிடாத.
இல்லை இப்போ பறக்கிறதே பறக்கிறதே.
இஞ்சீடு பழக மஞ்ச சேவ பழக.
உங்களுக்கெல்லாம் நல்லா கொடுத்து வளர்த்திருந்தா இப்படி கேட்க மாட்டீங்க. போற இடத்துல கொடுப்பான், வாங்கிக்கங்க.
மறக்க மனம் கூடுதில்லையே.
புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பள ஒரு ரெண்டு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
எட்டி பார்க்கல, அட காத்துக்கிட்டு நிக்கிறண்டி தென்னந்தோப்புல, என்ன கண்டுக்காம போற நீ.
எல்லா பிபிடுமே மாலை மாத்தி போடுறீங்க கோல்டன் ஸ்பாரோ.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ, மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ.
மன்னவனே அழலாமா, ஹை ஹை கண்ணீரை விடலாமா?
பரதேசி நாய், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனை ஓட ஓட விட்டு உதைக்க போறான் பாரு.
உயிராய் நான் இருக்க, என் உயிரை நீ எடுக்க, உன் உயிரா.
அத குற்றம் என்று சொன்ன ஏனடி நீ ஒரு தீங்கு செய்த பெண்ணா?
அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா. அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ? சரி.
மே மாசம் ஜென்ரல் ஜெயில மேசமா மேஜரானே டொன் டொன் டொன்.
முன்னாலேயே உங்க அம்மா சொன்னான், இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, பிறக்கிற புள்ள புத்தி சுவாதீனம் இல்லாம போயிடும், வேண்டாம்னா. நான்
பழமா பழமா காயா காயா மே மாசம் ஜென்ரல் ஜெயில மேஜரானே.
விக்ரம் காசி என் மனவாணி சிறகையடிக்கும் வண்ண பறவைகளே சார், அப்படியே இருக்கு சார்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
நன்னி hi I love you.
Anniyan
உனக்கு தைரியம் இருந்தா
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
I say, hey, hey.